மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் என் அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இந்தியாவில் சுமார் இருநூறு நூற்றாண்டுகளுக்கு மேல் நீடித்து வந்த ஆங்கில ஆட்சியை முடிவிற்கு கொண்டு வரும் நோக்கி தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பல கலகங்களையும் புரட்சிகளையும் அகிம்சை வழியில் பல போராட்டங்களையும் நிகழ்த்தி தன்னுடைய குருதியையும் தேகங்களையும் தமது தாய்நாட்டிற்காக அர்ப்பணித்த தேச தலைவர்களையும் வீரர்களையும் புரட்சியாளர்களையும் நினைவு கூறும் நாள் குடியரசு தினமாகும். அவர்களின் போராட்டத்தால் தான் இன்று நாம் மனித உரிமைகளை பெற்று ஜனநாயக நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆ அடிமை, தீண்டாமை, வறுமை, கல்வி அறிவின்மை போன்ற எண்ணற்ற கஷ்டங்களையும் அனுபவித்த நம் முன்னோர்கள் வருங்கால சந்ததியினர் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக மக்களாட்சியை உருவாக்கினார்கள். சுதந்திரத்திற்கு பிறகு மக்களாட்சி மட்டுமே ஒரு நாட்டின் சிறப்பான வளர்ச்சிக்கு வித்திடும் என கருதி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தலைமையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டது. ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முன்னூத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்ட நிரந்தர அரசியலமைப்பு சட்டம் கையெழுத்திடப்பட்டது. அதற்கு பிறகு இரண்டு நாட்கள் கழித்து விடுதலை பெறுவதற்கு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பே மகாத்மா காந்தி ஏற்படுத்திய விடுதலை நாளான ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை மக்களாட்சி மலர்ந்த நாளாக கொண்டாட அமைச்சரவை முடிவு செய்தது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு தலைநகர் டெல்லியில் மூவண்ண கொடியை ஏற்றி முதலாவது குடியரசு தின கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்தார். அன்று முதல் நாட்டின் தலைநகர் தில்லியில் இந்திய பிரதமர் மறைந்த இந்திய படை வீரர்களுக்கான இந்தியா கேட்டில் உள்ள அமர்ஜோதிக்கு வீர வணக்கம் செலுத்துவதுடன் தொடங்கும் விழாவில் குடியரசுத் தலைவர் மூவண்ண கொடியை ஏற்றி படை வீரர்களின் அணிவகுப்பை பார்வையிடுவார். அடுத்த கடந்த ஆண்டில் நாட்டுக்கு மிக பெரும் சேவை புரிந்த படை வீரர்களுக்கான பதக்கங்களும் விருதுகளும் வழங்கப்படும். இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்பதில் பெருமை கொள்கிறோம் என்றால் அதன் பின்னணியில் லட்சக்கணக்கான போராளிகளின் குருதியும் ஆயிரக்கணக்கான தேச தலைவர்களின் தியாகமும் மறைந்திருக்கிறது என்றால் யாராலும் மறுக்க இயலாது. சுமார் நூறு கோடிக்கு மேல் மக்கள் தொகை கொண்ட நாடாக இருந்தாலும் சாதி, மதம், மொழி என பல வேறுபாடுகள் இருந்தாலும் அனைவரும் இந்தியர் என்பதில் பெருமை கொள்வோம். அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம்! ஜெய் ஹிந்த்! நன்றி.